திரைத்துறையில ஒவ்வொருவரும் நல்ல முறையில பயணிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபெமிலியராக இருக்கக்கூடிய இயக்குனர்கள், எழுத்தாளர்கள், அப்புறம் டெக்னீஷியன்ஸ் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வகுப்புகள் நடத்தி அவங்க எல்லாருமே வந்து பயன்பெ பயன்பெற செய்யக்கூடிய வகையில் வந்து சார் இயங்கிட்டு இருக்காரு. கூடுதலாக இன்னைக்கு பார்த்தோம்னா கடுக்கா திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் மிக சிறந்த வகையில் போய் சேரணுன்ட்டு கடுக்கா டீமுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாப்டா நிறுவனர், எழுத்தாளர், தயாரிப்பாளர் திரு தனஞ்சயன் அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you Sumya ma'am. எனக்கு தெரியும் எல்லாரும் தலைவன் தலைவி ஃபங்க்ஷனுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சுன்னு தெரியும் எனக்கு. அஹ் வெற்றி விழாவுக்கு போக போகிறீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அஹ் உங்களை அனுப்பிச்சிடலாம், முடிச்சிடலாம்ல? ஓகே. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அண்ட் வெகு சிறப்பாக இந்த விழா நல்லபடியாக நடந்தது. அண்ட் இதுக்கு கலந்துட்ட அஹ், உதயகுமார் சாருக்கு, அஹ், பேரரசு சாருக்கு அண்ட் சுபாஷ் சாருக்கும் சி வி குமாருக்கும் நன்றி. சார், உங்களை பொலிட்டிஷியனாக பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ தொந்தராஜா, நீங்கள் ஒரு போராளியாகவும் ப்ளஸ் வந்து ஒரு இயக்கமாகவும் நிறைய நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய முயற்சிகள் தொடரணும், வாழ்த்துக்கள். ஆஹ் கடுக்கா படம் வந்து எனக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு விஜய் கௌரிஷ் இந்த படம் பார்க்கணும்னு கூப்பிட்டாரு. நான் வந்து படத்தை போய் பார்த்தேன். நானும் எங்கள் டீமை பார்த்த உடனே நான் வந்து எனக்கு இதில் சி வி குமார் வரணும்னு சொன்னதே காரணம் வந்து ஒரு அட்டகத்தி பார்த்த ஒரு ஒரு அட்டகத்திக்கு ட்ரிபியூட் மாதிரி ஒரு படமாக இருந்தது. ஆனால் அதில் சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் நான் சொன்னேன். கரெக்ஷன்ஸ்னால் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் பெட்டரான படமாக வரும், இது எனக்கு கொஞ்சம் இதில் சில உடன்பாடுகள் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் சில மாதங்களுக்கு சொன்னேன். விஜய் வந்து கேட்டுக்கிட்டாரு, அவர் டைரக்டரும் கேட்டுக்கிட்டாங்க. சில டைம் என்ன ஆகும்னா, நான் நிறைய படம் நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு படமாவது பார்த்துட்டு இருப்பேன், அன்ரிலீஸ்ட் படங்கள். நீங்கள் எப்படி ப்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது பார்க்குறீங்களோ, அன்ரிலீஸ் படங்களை நிறைய பேர் படம் பாருங்கள் சார், இதில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமா, ஏதாவது உங்கள் சஜஷன் ஏதாவது கொடுங்க அப்படின்னும் போது நான் எனக்கு ஆனஸ்ட்டாக என்ன தோணுதோ அதை பர்சனலாக, பப்ளிக்கில் சொல்லக்கூடாது, பர்சனலாக உட்காந்து நான் சொல்லிவிடுவேன். அதை சொல்லிட்டு தான், ஏன்னா ஏதோ நல்லா இருக்கு சார் நல்லா இருக்கு சார் சொல்லிட்டு அங்கேருந்து வே போகிற ஆள் கிடையாது நான். அங்கே உட்கார்ந்துட்டு அவங்க கூட ஒரு பத்து நிமிஷம் பேசி ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருப்போம். நாங்களாம் சேர்ந்து அந்த இயக்குனர்கிட்டையும் அந்த ப்ரொடியூசர்கிட்டையும், சார் இதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இதெல்லாம் பெட்டராக இருக்குது, இதை வச்சு நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கள், உங்களுக்கு யூஸாக இருந்தால் யூஸ் பண்ணீங்க, இல்லைன்னா உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஓகேவா சார் நான் கிளம்பலாமா? ஏன்னா நம்மளை மதித்து ஒருத்தர் ஒரு படம் காமிக்கிறாருன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய குறைந்தபட்ச மரியாதை வந்து அதுதான். அதை நான் பண்ணிட்டு அங்கிருந்து நான் கிளம்புவேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஸ்நாக்ஸ் கொடுத்து நம்மளை வந்து உட்கார வச்சு படம் பார்க்க வைக்கிறாங்கன்னா அந்த மரியாதை ஒன்று இருக்குது. அதுக்கு நான் உட்காந்து ஏதோ ஒன்று ஃபேக்காக சொல்லிட்டு போகணும்னு நினைக்காம அவங்களை உட்காந்து நான் சொல்லுவேன். அதனால நிறைய பேர் டிமாண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மெசேஜ், சார் நாளைக்கு படம் பார்த்துடலாமா அப்படின்னு. அது எல்லாமே நான் அன்பாக ஏற்றுப்பேன். அந்த கட்டளை அது அவங்க அவங்க எனக்கு கொடுக்குற கட்டளை, சார் நீங்கள் வரணும், நாளைக்கு படம் பார்க்கணும், மூணு மணிக்கு ஆறு மணிக்கு சண்டே கூட நான் வருவேன் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் எப்படி எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக படங்களை பார்த்து ரிவ்யூ கொடுக்குறீங்களோ அது மாதிரி நான் உட்காந்துக்கிட்டு அந்த படத்தில் ஏதாவது என்னுடைய பங்கு இருக்க முடியுமா, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண முடியுமா, இல்லை டிஜிட்டலில் கொண்டு போகலாமா, சேட்டலைட்டில் கொண்டு போகலாமா, அதுக்கான துணை நான் எப்படி இருக்க முடியும், அதையும் நான் அடுத்த கட்டம் கொண்டு போவேன். ஸோ அந்த வேலையில் இந்த படத்தை காமிச்சோடனே விஜய் கௌரிஷும் அந்த டீம் என்ன சொன்னாங்க, சார் நீங்கள் ஃபீட்பேக்லாம் எடுத்துக்கிட்டோம் சார், நாங்கள் அப்புறம் உங்களை மீட் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
நான் மறந்துட்டேன். நம்ம அடுத்த கட்டம் அடுத்த படத்துக்கு போயிடுவோம், அடுத்தடுத்த படம் போயிட்டே இருக்கு. திடீர்னு வந்து விஜய் வந்து கால் பண்ணாரு, சார் நீங்கள் சொன்ன கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டோம், திருப்பி வந்து பாருங்க அப்படின்னு. ஐயோ என்ன அது நம்ம சொன்ன உடனே திருப்பி நம்மளை பார்க்க சொல்றாரு அப்படின்னு. சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் பார்க்கும்போது நம்ம என்னென்ன கரெக்ஷன் சொன்னமோ அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் எவ்வளோ பெட்டர் பண்ண முடியுமோ அவ்வளோ பெட்டராக பண்ணி எடிட் பண்ணி ஒரு லென்த்து வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன். சின்ன படங்களுக்கு ரொம்ப லென்த்தியாக கொடுத்தீங்கன்னா நம்ம ஹோல்ட் பண்ணக்கூடிய ஃபேஸ் வேல்யூ கிடையாது. ரொம்ப சின்ன படமாக ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே கொடுத்தீங்கன்னா கிரிட்டிக்ஸும் சரி ஆடியன்ஸும் சரி ரசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் தான், கேரண்டி இல்லை. அதனால் நான் சொன்னேன் ரொம்ப லென்த்தாக இருக்குது விஜய் அப்படின்னு. அப்புறம் விஜய் கௌரிஷ் எடிட்லாம் பண்ணி அவரும் ஒரு டீமும் எடிட் பண்ணி ஒரு அழகான படமாக ஒரு ரெண்டு ஹவருக்குள்ள படமாக கொண்டு வந்து காமிச்ச உடனே, ஏய் க்யூட்டாக இருக்குப்பா இந்த படம், இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணி தரேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு இருக்குது, அதோட க்யூட்டான படமாக இருக்குது, சின்சியரான ஒரு கிராமத்தில் எடுக்கப்பட்ட, அதாவது ஒரு இண்டிபெண்ட் டீம், ஒரு தனி டீம், குறைந்த பட்ஜெட்ல, ரொம்ப சின்ன பட்ஜெட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய உழைப்பு எல்லா இடத்துலையும் ஓடி ஓடி ஒரு உழைப்பை கொடுத்து அருமையான ஒரு படமா அவங்களுடைய முயற்சியில ஒரு பெஸ்டான முயற்சியை கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம கொடுக்குற ஒரு ரெஸ்பான்ஸ் என்னன்னா, அந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணி கொடுக்கலாம், அது மூலமா அந்த படத்துக்கு ஒரு ஒரு பெரிய ரீச் கிடைக்கும், அது மூலமா அந்த படத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சா நல்லா இருக்குமே என்ற எண்ணத்துல தான் அந்த படத்தை நான் வந்து சரி நான் ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படின்னு விஜய் கிட்ட சொன்னேன். அது பிறகு எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நீங்க நம்ப மாட்டீங்க, விஜய் கௌரிஷ் கடந்த பதினஞ்சு நாளா கிட்டத்தட்ட ஒரு பத்து சிட்டியில போயிட்டு அங்க வந்து இன்ஸ்டா ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஸ்டா ப்ரொமோஷன்னா அங்கங்க இருக்கிற இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சஸ் கூட சேர்ந்துட்டு வீடியோஸ் பண்றது, சாங் பண்றது, அந்த வீடியோ ப்ரொமோஷன்லாம் ரெடி பண்றது, அங்கங்க ஊர்ல போய் இந்த படத்தை பத்தி ஒரு சோலோவா ஒரு தனி மனிதரா படம் வரதுக்கு முன்னாடியே ஓடி எல்லா ஊருக்கும் போய் பண்ணிட்டு இருக்காரு. இதுல பேரரசர் சொன்ன மாதிரி தான், இவர் சுபாஷ் சொன்ன மாதிரி ஹீரோயின் ஏன் வரலன்னு வந்த உடனே கேட்டேன், அவங்களும் சேர்ந்து பண்ணா இன்னும் அந்த வீடியோக்கெல்லாம் இன்னும் பெரிய ரீச் ஆகுமேப்பா அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து வெப் சீரிஸ்ல பிஸி ஆயிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னாரு. பட் இதுதான் தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு சினிமால. திடீர்னு பார்த்தா ஹீரோயின் காணாம போயிடுவாங்க, அப்புறம் டீமே காணாம போயிடும். அதை மீறி அதை படம் எடுத்தவங்களும் அதை நடிச்சவங்களும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வகையில விஜய் கௌரிஷ் சின்சியரா ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு ஆனந்த் ப்ரொடியூசர் துணையா இருக்காரு. அண்ட் இந்த படத்துடைய சாங்ஸ் வந்து கெவின் டிகோஸ்டா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டரா வருவீங்க. ஐயையோ ஐயையோ சொல்லி சொல்லி எல்லாரையும் வந்து ஐயையோ பண்ண வச்சுட்டீங்க. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். And the whole team, camera ஒர்க்காக இருந்தாலும் சரி, எடிட்டிங்காக இருந்தாலும் சரி, இப்போது மாடிஃபை பண்ண பிறகு ஒரு க்யூட்டான ஒரு வில்லேஜில் எடுக்கப்பட்ட ஒரு சின்சியரான முயற்சியாக நான் பார்க்குறேன். இந்த முயற்சி உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் நான் நம்புகிறேன், ஊடக நண்பர்களுக்கு. ஏன்னா ரெண்டு வாரம் முன்னாடி நான் வந்து என் பேரில் வரல, வேற ஒரு பேரில் நாங்கள் கொண்டு வந்த படம் தான் வந்து நாளை நமதே. நாளை நமது படத்தை நான் தான் கொண்டு வந்தேன். அப்புறம் வந்து திடீர்னு ஒரு தேவைப்பட்டது, நான் சொன்னேன் நீங்கள் வேற இதில் ப்ரெசென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த படத்தை வந்து குறைந்த பட்ஜெட்டில் அந்த டீம் எடுத்த உடனே நான் படம் பார்த்துட்டு அந்த டைட்டிலே நான் மாற்றினேன். டைட்டிலை நான் தான் மாற்றி அதை நாளை நமதேன்னு ஒரு டைட்டிலை வாங்கி அந்த டைட்டிலை கொடுத்து இன்னைக்கு வந்து அந்த படம் வந்து எல்லாருமே நீங்கள்லாம் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் வந்து ஒரு சின்ன படத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ண நினச்சது இத்தனை ஊடக நண்பர்கள், நான் நினச்சேன் இவ்வளோ சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படத்தை இந்த ஊடகங்கள் எப்படி மதிக்க போகுது. அதாவது நீங்களாம் ஐநூறு கோடி முந்நூறு கோடி நானூறு கோடி படங்களை பார்த்துட்டு இருக்க ஊடகங்கள் உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சத்துல எடுத்த படத்தை வந்து மதிப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்கும்ல. நீங்க எல்லாருமே, நான் உங்க எல்லாருக்கும் முன்னாடியே தலைவணங்குறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்லணும், வரவேற்கணும். ஒரு ஐம்பது லட்சத்துல எடுக்கப்பட்ட அந்த நாளை நமது படத்துக்கு நீங்க கொடுத்த அந்த ரிவ்யூஸும் அந்த அக்கறையான பாராட்டுகளும் அந்த டீமுக்கு நீங்க கொடுத்த ஆதரவு பார்க்கும்போது எனக்கு மனசே ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஏன்னா இதுதான் சினிமா. நீங்க பொறுத்தவரையும் நீங்க ஊடக நண்பர்கள் யாருமே ஐம்பது லட்சமாவது ஐநூறு கோடி அதை நான் கவலைப்பட மாட்டேன், நல்ல கண்டென்ட் இருந்தால் நான் பாராட்டுவேன்னு சொல்லி நீங்கள்லாம் பாராட்டுறீங்களா, அதுதான் இந்த படத்துக்கும் கிடைக்கின்ற நம்பிக்கையில இருக்கேன் நான். ஒரு நல்ல திரைப்படம் ஐம்பது லட்சம் எடுத்தாலும் சரி எழுபது லட்சம் எடுத்தாலும் சரி கவலையே கிடையாது. உங்களை பொறுத்தவரையும் ஒரு நல்ல படம்னா நீங்க பாராட்டுவீங்க. அதை நான் நாளை நமது படத்துல பார்த்தேன். அந்த படக்குழுலாம் என்கிட்ட கால் பண்ணி thank பண்ணிட்டே இருந்தாங்க, சார் உங்களால தான் சார் இந்த படம் வந்தது, டைட்டில் மாற்றி நீங்கள்லாம் கொண்டு வந்தீங்க. அதுல ஒரு ரிவ்யூ ஒருத்தர் இருந்தார், இந்த படத்துக்கு தான் ஒரு என்னுடைய நண்பர் ரிவ்யூவர் நான் படித்தேன், அப்போ சந்தோஷமா இருந்தது, இந்த படத்துக்கு தான் நாளை நமது டைட்டில் ரொம்ப ஆப்டான டைட்டில் அப்படின்னாரு. அதை பார்க்கும்போது சரி நம்ம சரியான முடிவு தான் அவருக்கு நான் சரியான ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம் எல்லாமே அப்படின்னு ஒரு சந்தோஷம் இல்லை. அதே மாதிரி இந்த கடுக்கா ஒரு சின்ன பட்ஜெட்ல கியூட்டா ஒரு அழகான முயற்சி இந்த டீம் எடுத்திருக்கு. என்னால் முடிஞ்ச முயற்சி இந்த படத்தை எப்படியாவது திரையரங்கில் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அண்ட் பர்டிகுலராக நான் பேரரசு சாருக்கு நன்றி சொல்கிறேன். அவருடைய வார்த்தைகளில் அவ்வளோ என்ன சார் உணர்வுபூர்வமாக எமோஷனலாக பல விஷயங்கள் நீங்கள் பேசுனீங்க சார். உண்மையிலே ஆத்மார்த்தமாக இருந்தது. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த திரைப்படத்தில் சம்பாதிச்சவங்க தான் இந்த திரைப்படத்தை காப்பாற்றணும், புதுசாக வந்தவங்க காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்களே காப்பாற்ற நிலைமையில தான் இருக்காங்க. அப்போது இந்த திரைப்பட இண்டஸ்ட்ரியில பழந்திருந்து கொட்டு போட்ட பதினஞ்சு இருபது வருஷம் சம்பாதிச்சு பெரிய லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் சினிமாவை காப்பாற்றணும், முன் வரணும், சினிமாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நான் வந்து கம்ப்ளீட்டாக நான் வந்து பேரரசு சார் அந்த வார்த்தைகளில் நான் உடன்படுறேன். என்னுடைய முயற்சியாக நான் இருபது வருஷம் இப்போ இப்போ முடிய போகுது, எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி வந்து இருபது வருஷம் ஆக போகுது. என்னுடைய அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் சின்ன சின்ன படங்களுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மாதிரி இன்னும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணி சினிமா தமிழ் சினிமா அடுத்த கட்டம் போகிறதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். அண்ட் அடுத்ததாக நீங்களாம் தலைவன் தலைவியா இந்த சக்ஸஸ் மீட்டிங் போகணும். சந்தோஷமா போலையா? என்னாச்சு?
ப்ரெஸ் மீட் இல்லைங்க சார். ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் meet இல்லை, ப்ரெஸ் மீட் இல்லை, ப்ரெஸ் மீட் இல்லை.
ஐயோ சாரி சாரி, நான் தப்பாக பேசுகிறேனோ? ஓகே ஓகே, நான் சரி சக்ஸஸ் மீட்டிங்லாம் கிளம்பிட்டா அவர் உதயகுமார் சார் சொன்னார், நான் நினச்சேன் நீங்களாம் அங்கே போறீங்கன்னு நினச்சேன். சாரி, அப்போ உங்களை ஹோல்ட் பண்ண நான் நினச்சேன் ரொம்ப ஹோல்ட் பண்ணிட்டோமோ நினச்சேன். அண்ட் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அண்ட் கிருஷ்ண ஜெயந்தின்றது வந்து பகவத்கீதையில சொன்ன மாதிரி தான், சின்சியராக அவனோட முயற்சிகளை செஞ்சுட்டே இரு, என்ன ரிசல்ட் வந்தாலும் ஏற்றுக்கோ சொல்றதை நான் கடைபிடிக்கிறேன். நான் என்னுடைய சின்சியராக பெஸ்ட்டான முயற்சியை ஒவ்வொரு டைமும் நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி. அண்ட் இந்த முயற்சிகளுடைய வெற்றியா இந்த விநாயகர் சதுர்த்தி வரப்போகிற இந்த படத்துக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன்.
ஆத்மாத்மா நம்புறேன். நல்ல முயற்சிகளுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு இந்த படத்துக்கும் தொடரணும். உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள். Thank you, thank you so much, thank you so much.
படத்துடைய கதாநாயகன் அவங்க எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் பேசணும்னு விருப்பப்படுறாரு.
ஒன்றும் இல்லை, உங்க எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் மே மாதம் எதிர்பார்க்காம எங்கள் பாட்டை ஹிட் பண்ணீங்க. அஹ் நான் ஒவ்வொரு சார் சொன்னார், ஒவ்வொரு ஊருக்கா போனேன்னு. எல்லாத்துக்குமே அந்தந்த கிராமத்துல, மதுரையில, கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல கடுக்கா படத்தோட பாட்டு தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ உங்க ஊடக சப்போர்ட் இல்லாம இது எதுவுமே நடந்திருக்காது. ஏன்னா தனஞ்சயன் சார் இந்த படத்துக்கு ரொம்ப ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. நான் எங்க டீம்ல சொல்லுவேன், ப்ரொடியூசர் தனஞ்சயன் அவர் சொல்ல மாட்டேன், அவர் நான் பாசிட்டிவ் தனஞ்சயன் தான் சொல்லுவேன் அவரை. ஸோ ஸோ இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த படம் கன்ஃபார்மாக ஹிட் ஆகும். உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. Thank you so much. வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் விஜய் கௌரிஷ்.